எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவில என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும், அதாவது பசியா இருக்கட்டும் பஞ்சமா இருக்கட்டும், யாரு கையில காசு இருக்கோ இல்லையோ, இந்த மார்வாரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன குரூப் ஆஃப் பீப்புளுடைய கையில பாத்தீங்கன்னா எப்பவுமே காசு இருக்கும். எப்பவுமே பணம் புரளும் ஒரு மக்களாக இந்த மார்வாரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்யூனிட்டி பீப்புள் இருக்காங்க. நூத்துல தொண்ணூத்தஞ்சு சதவீத மார்வாரிஸ் மக்கள் வந்து பணக்காரர்களா தான் இருப்பாங்க. மீதி அஞ்சு சதவீதம் வந்து நார்மல் மக்களா இருப்பாங்க. ஆனா ஏழைகள் அப்படின்னு மார்வாரிஸ் கம்யூனிட்டியில யாரையுமே பார்க்க முடியாது. இன்னும் குறிப்பா சொல்ல போனா இந்த பசி பட்டினி பஞ்சத்துல நான் இருக்கேன், எனக்கு வந்து ஒருவேளை சாப்பாடு கூட வழி இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி மக்கள் மார்வாரி குரூப்ல கிடையவே கிடையாது. இதுக்கிடையில நமக்கு எழுகிற மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, அது எப்படி மார்வாரிகள் மக்கள் கையில மட்டும் எப்பவுமே பணம் புரளுது, ஏன் மார்வாரிகள் மக்கள்ல அதிகபட்சமான மக்கள் வந்து பணக்காரர்களாவே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விதான். இதுக்கு பதில் ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, மார்வாரி மக்கள் வந்து தொன்று தொட்டு காலகாலமா சில விஷயத்தை வந்து ஃபாலோ பண்றாங்க. என்ன விஷயத்த ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறத தெளிவா சுருக்கமா அந்த வீடியோல பார்க்கலாம். ஒருவேளை அவங்க ஃபாலோ பண்ற அந்த விஷயம் நமக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம நாளைக்கு பணக்காரர்களா மாறிடலாம் பாத்தீங்களா. அதனால வீடியோ தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒட்டுமொத்த இந்திய மக்கள் தொகையில வெறும் ஒரு சதவீதத்துக்கும் கம்மியான மக்கள் தான் இந்த மார்வாரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்யூனிட்டி பீப்புள். ஆனா இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர்களும் இவங்க தான். இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா இந்தியாவுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாரும் இந்த மார்வாரிஸ் கம்யூனிட்டி சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அதாவது இந்த ஜெயின் கம்யூனிட்டின்னு சொல்றாங்களோ அவங்கள தான் நம்ம மார்வாரிஸ் அப்படின்னு சொல்றோம். அம்பானில தொடங்கி அதானி வரைக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் மார்வாரிஸ் குரூப் தான். அது மட்டும் இல்ல, இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெயிண்ட் கம்பெனியான நிப்பான் பெயிண்ட் கம்பெனியோட ஓனரும் மார்வாரிஸ் தான். இந்தியாவினுடைய மிகப்பெரிய மருந்து தயாரிக்கும் நிறுவனமான இந்த சன் ஃபார்மாவனுடைய ஓனரும் மார்வாரிஸ் தான். எப்படி இவங்க மட்டும் பணக்காரர்களா இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஏழு விஷயத்தை வந்து பரம்பரை பரம்பரையா அவங்க ஃபாலோ பண்றாங்க. அது என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். நம்பர் ஒன், ஃபினான்சியல் லிட்ரஸி, அதாவது நிதி மேலாண்மை அப்படின்னு சொல்றது. மார்வாரிஸ் குடும்பத்துல ஒரு குழந்தை பிறகுது அப்படின்னா அந்த குழந்தை அஞ்சு வயசை தாண்டி ஒரு சின்னதா விவரம் தெரிகிற வயசுல அந்த குழந்தைக்கு இந்த நிதி மேலாண்மை பத்தி அவங்க பெற்றோர்கள் வந்து பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது பிராக்டிக்கலா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன சொல்லித் தருவாங்க அப்படின்னா, எப்படி வந்து பணத்தை வந்து சேர்க்கணும், சேமிச்சு வைத்த காசை வந்து எப்படி பக்குவமா செலவு பண்ணணும், நம்மளுடைய தேவைகள் என்ன, ஆசைகள் என்ன, தேவைகளுக்கு எப்படி செலவு பண்ணணும், ஆசைகளுக்கு எப்படி செலவு பண்ணணும் அப்படின்னு தனித்தனியா அக்வே ராணி வர அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்து வளர்ப்பாங்க. இதனாலதான் மார்வாடிஸ் குடும்பத்துல பிறந்து வளர்ற ஒரு குழந்தை பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு நிதி மேலாண்மையில நம்பர் ஒன்னா இருக்க காரணம். ஆனா இது வந்து இப்ப சாதாரண மற்ற குடும்பத்துல வந்து ஃபாலோ பண்றாங்களான்னு கேட்டா கிடையவே கிடையாது. ரெண்டாவது டீம் ஒர்க், அதாவது குழுவா சேர்ந்து செயல்படுது. இன்னும் சொல்ல போனா ஒரு ஒற்றுமை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது வந்து ஒரு சின்ன உதாரணத்தோட உங்களுக்கு சொன்னா புரியும். சமீபத்துல ஒரு ஐம்பது மார்வாடி குடும்பங்கள் வந்து கார் வாங்குறதுக்கு பிளான் பண்ணவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு குழுவா சேர்ந்து ஒரு டீமா சேர்ந்து இந்த லக்ஸரியஸ் கார் சொல்லுவாங்களா, பென்ஸ், ஆடி, பிஎம்டபிள்யூங்கிற கார்கள், இந்த கார்களை வாங்கணும்னு பிளான் பண்ணவங்க ஒரு குழுவா சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு டீலர்ஷிப் கிட்ட போய் ஒட்டுமொத்தமா ஒன்றா சேர்ந்து கார்களை வந்து புக் பண்றாங்க. இதனோட ஒட்டுமொத்த மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி, அதாவது ரவுண்டா நூத்தி ஐம்பது கோடி வருது. ஆனா அந்த மக்கள் எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, அந்த ஐம்பது பேரும் ஒன்னா சேர்ந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு டிஸ்கவுண்ட் தரீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நாங்க உங்ககிட்ட வாங்கிக்கிறோம், அப்படி இல்லைன்னா நாங்க வேற டீலர்ஷிப் கிட்ட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒத்துக்கிட்ட அந்த டீலர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரே டைம்ல கார் டெலிவரி பண்ணது மட்டும் இல்லாம ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கிட்டத்தட்ட மூன்று லட்சத்துல இருந்து ஆறு லட்சம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கிடைச்சிருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மார்வாடி குரூப் பீப்புள் வந்து எந்த அளவுக்கு குழுவா செயல்படுறாங்க அப்படின்னு. உண்மையை சொல்ல போனா மார்வாடிஸ் மக்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சில விஷயங்களை சேர்ந்து செய்வாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ரெண்டு மார்வாடிஸ் வந்து ஒரே மாதிரியா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு மார்வாடி பிசினஸ்ல வந்து லாஸ் ஏற்படுது, அவங்களால பிசினஸ் ப்ராப்பரா ரன் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துல இன்னொரு மார்வாடி பிசினஸ் மேன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது அவங்கள காப்பாத்தணும்னு நினைப்பாங்களே தவிர அவங்கள காலவாரி விடணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுடைய தொழில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா போட்டி இருக்கும், ஆனா பொறாமை இருக்கவே இருக்காது. இதனாலதான் அந்த மார்வாடிஸ் அப்படிங்கிற அந்த கம்யூனிட்டி பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒற்றுமையா நம்ம நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. மூணாவது நெகோசியேஷன் ஸ்கில், அதாவது பேரம் பேசுற தன்மை. மார்வாடிஸ் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கடையில ஒரு பொருள் வாங்க போறாங்க, அந்த கடையில இல்லாம இன்னொரு கடையில வெறும் ரெண்டு ரூபாய் வித்தியாசத்துல கிடைக்குது, அதாவது கம்மியா கிடைக்குது அப்படின்னா இந்த ரெண்டு ரூபாய் வித்தியாசம் கம்மியா கிடைக்கிற கடையில தான் போய் பொருள் வாங்குவாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம இந்தியால மார்வாரிஸ் மக்களை மாதிரி பேரம் பேசுற மக்கள் யாருமே கிடையாது அப்படின்னு உலகம் முழுக்க சொல்லுவாங்க. இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, மார்வாரிஸ் மக்கள் ஒரு குழுவா செயல்படும் பொழுது எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு பொருளை வாங்குறாங்க அப்படின்னா எவ்வளவு தூரம் கம்மியான விலைக்கு வாங்க முடியும்னு பார்ப்பாங்க, எவ்வளவு தூரம் விலையை குறைக்க முடியும்னு பார்ப்பாங்க. அது அஞ்சு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ ஐம்பது கோடியோ அதை பத்தி பிரச்சனை கிடையாது. கம்மியான விலைக்கு பொருட்கள் கிடைக்குதான்னு பார்த்து தேடி தேடி வாங்குறது இவங்களுடைய பழக்கம். நாலாவது லாங் டேர்ம் பிளானிங், அதாவது ஒரு விஷன் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மார்வாடி குடும்பமும் பாத்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துல நம்ம குடும்பம் என்ன லெவல்ல இருக்கணும், என்ன நிலைமையில இருக்கணும் அப்படிங்கிறத முதல்லயே ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி எழுதிடுவாங்க. இப்படி எழுதி வச்சதுக்கு அப்புறம் அதன்படி நடந்து அந்த அஞ்சு வருஷத்துல அவங்க என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, எதை வந்து அடையணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து கண்டிப்பாக அடைந்தே தீர்வார்கள். இதுல வந்து மார்வாடிஸோட பிசினஸ் மேனோட டார்கெட் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு மார்வாடி பிசினஸ் மேன் வந்து அடுத்த பத்து வருஷத்துல நான் பத்து கோடி ரூபாய் லாபம் ஈட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா என்ன பாடுபட்டாலும் சரி, எப்பாடுபட்டாலும் சரி, சாப்பிட்றாங்களோ தூங்குறாங்களோ இல்லையோ, இந்த பத்து கோடியை அடையிற வரைக்கும் அவங்க நிம்மதியா இருக்கவே மாட்டாங்க. அந்த பத்து கோடி அடையிற வரைக்கும் அவங்க ரெஸ்ட்லெஸ்ஸா ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதனாலதான் மார்வாடி மக்களையுமே வந்து they are good in planning அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மார்வாடி குரூப் மக்களை பொறுத்த வரைக்கும் தற்போது இப்போ நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தாண்டி எப்பவுமே ஃபியூச்சர்ல நமக்கு என்ன தேவை, நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் நம்ம என்ன பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் விஷன்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அடுத்ததுல ரிஸ்க் டேக்கிங், அதாவது ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிடுற மாதிரி இந்த மார்வாடி மக்களுக்கு. இது ஒரு உதாரணத்தோட நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நம்மளுடைய குடும்பங்கள்ல ஒரு குழந்தை பிறந்து வளருது, ஒரு பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிறாங்கன்னா அந்த குழந்தைக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுத்து வளர்ப்போம்? நல்லா படிச்சாதான் நல்லா வேலைக்கு போக முடியும். ஒரு டாக்டராவோ இன்ஜினியராவோ ஒரு ஆடிட்டராவோ ஒரு பைலட்டாவோ நீ வரணும்னா நல்லா படிக்கணும், படிப்பு தான் முக்கியம், அப்படி படிச்சாதான் நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்ப்போம். ஆனா மார்வாடி குடும்பத்துல அப்படி கிடையாது. மார்வாரிஸ் குடும்பத்துல பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைகளுக்குமே வந்து ரிஸ்க் எடுக்கிறது எப்படின்னு சொல்லி தருவாங்க. ரிஸ்க் எடுக்கிறதுனா ரொம்ப சிம்பிளா எப்படி வந்து வேலைக்கு போகாம ஒரு தொழில் தொடங்கி மற்றவர்கள் வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் அது. இன்னும் ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா மார்வாடி குடும்பத்துல பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைகளுமே பிசினஸ் மேன் ஆகிறதுக்கு தான் ஆசைப்படுவாங்களே தவிர எங்கேயுமே போய் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு குழந்தைகளை அவங்க வளர்க்கவும் மாட்டாங்க. இதையும் தாண்டி ஒரு மார்வாடி குடும்பம் வந்து ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு குழந்தைக்கு விவரம் தெரிகிற போது கிட்டத்தட்ட எட்டு இல்லை ஒன்பது வயசுல இருந்து அவங்களோட பிஸ்னஸ் என்ன, இந்த பிஸ்னஸ் எப்படி ரன் ஆகுது, அந்த பிஸ்னஸ் எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க. இன்னும் கிளியரா சொல்ல போனா மார்வாரி குடும்பத்துல பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்குமே பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் தான் எப்பவுமே இருக்கும். இதே இது சாதாரண குடும்பத்தை யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா எதுக்கு நம்ம வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கிட்டு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு மாசம் மாசம் வேலைக்கு போனோமா எந்த ரிஸ்க்கும் இல்லாம வாழ்க்கையை ஓட்டலாம் அப்படின்னு நினைப்போம். பட் மார்வாரி குடும்பத்துல அப்படி கிடையவே கிடையாது. அதனாலதான் நூத்துல எண்பத்தஞ்சு சதவீத மார்வாரி மக்கள் வந்து பிஸ்னஸ் பீப்புளா இருப்பாங்க. நாலு பேருக்கு வேலை கொடுக்குறவங்களா இருப்பாங்களே தவிர அந்த அளவுக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்க மைண்ட்ல இருக்கவே இருக்காது. அடுத்ததா மார்வாடி மக்கள் ஃபாலோ பண்ற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ரீஇன்வெஸ்டிங் த ப்ராஃபிட். அதாவது மார்வாரி பிஸ்னஸ் மேன் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுல அதிக அளவுல லாபம் வர்ற பட்சத்துல அந்த லாபத்தை தன்னுடைய சொந்த தேவைக்காக எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தவே மாட்டாங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தொழிலை இன்னும் கொஞ்சம் எப்படி பெருசாக்கலாம், இன்னும் கொஞ்சம் எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், அது மட்டும் இல்லாம இதே மாதிரி இன்னொரு தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அப்படி நம்ம தொழில் தொடங்கினா பணம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு ப்ராஃபிட் வருதோ அதிக அளவுல லாபம் வருதோ அது எல்லாமே பிசினஸ்லேயே போட்டு புரள விடுவாங்களே தவிர அதை வெளியே எடுத்து சொந்த செலவுக்கு அந்த அளவுக்கு பயன்படுத்தவே மாட்டாங்க. ஓரளவுக்கு கோடீஸ்வரன் ஆனதுக்கு அப்புறம் மட்டும்தான் அந்த ப்ராஃபிட் எடுத்து சொந்த செலவுக்கு பயன்படுத்துவாங்களே தவிர வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறப்போ அந்த பிசினஸ்ல கிடைக்கிற அந்த ப்ராஃபிட்டை திரும்ப திரும்ப பிசினஸ்ல தான் ரொட்டேட் பண்ணுவாங்களே தவிர சொந்த செலவுக்கு எடுக்கவே மாட்டாங்க. கடைசியா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னா டெப்ட் ஃப்ரீ. அதாவது மார்வாடிஸ் மக்கள் வந்து கடன் வாங்குவாங்க. எதற்காகனா பிசினஸ் ரன் பண்றதுக்கோ இல்ல பிசினஸ் வந்து அப்கிரேட் பண்றதுக்கோ கடன் வாங்குவாங்களே தவிர பர்சனல் செலவுக்காக கடன் என்னைக்கும் வாங்கவே மாட்டாங்க. டெப்ட் ஃப்ரீயா இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த கிரெடிட் கார்டுன்னு சொல்லுவோம்ல, கடன் அட்டை, இது வந்து இந்தியாவிலே கம்மியா பயன்படுத்துற மக்கள் இந்த மார்வாடிஸ் குரூப் தான். அதிக மக்களுடைய கையில பாத்தீங்கன்னா இந்த கிரெடிட் கார்டுங்கிறது இருக்கவே இருக்காது. அப்படியே நம்மளுக்கு கடன் இருந்தாலும் எவ்வளவு சீக்கிரமா அந்த கடன் அடைக்க முடியுங்கிறத பார்ப்பாங்க. இதெல்லாம் தாண்டி அந்த மார்வாடிஸ் மக்களுக்கு ஒரு கடனாளியா இருக்கிறது சைக்கலாஜிக்கலா பிடிக்காத ஒரு விஷயம். ஆக கிட்டத்தட்ட ஒரு ஏழு பாயிண்ட் நம்ம தெரிஞ்சிருந்திருப்போம். இந்த ஏழு பாயிண்ட் தான் இன்னைக்கு வரைக்கும் மார்வாடிஸ் மக்களை பணக்காரர்களாகவும் ஏழைகளே இல்லாத ஒரு குரூப் ஆஃப் பீப்புளாகவும் நம்ம இன்னைக்கு பார்க்க முடியுது. ஸோ முடிஞ்சா நம்மளும் இந்த ஏழு பாயிண்ட்டை ஃபாலோ பண்ணி மார்வாரிஸ் மாதிரி பணக்காரர்களாக முடியுதான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோ நான் உங்களை சூப்பராக சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.